Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஜெயா ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டு நிவின் கிட்ட, நிவின் உனக்கு எப்படி எல்லாமோ கல்யாணம் பண்ணி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டோம், கடைசியில் உனக்கு கல்யாணம் இப்படி நடக்கணும்னு இருந்திருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டெல்லாம் பேசுகிறாங்க. உடனே அதுக்கு நம்ம நிவின் வந்து சொல்கிறாங்க, அம்மா கவலைப்படாதீங்க, அவங்க கண்டிப்பாக வருத்தப்படுவாங்க, அவங்க வருத்தப்படுற மாதிரி எல்லா விஷயமும் நடக்கும், நீங்கள் எதை நினச்சி கவலைப்படாமல் இருங்க நல்லா சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. உடனே என்ன நினச்சிட்டு இப்படி பேசிகிட்டு இருக்க, இங்கே பாரு நிவின்றாங்க. அம்மா அவங்க எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, என்னை பார்த்தா அவங்க எல்லாருக்கும் எப்படி தெரியுது, முட்டாள் மாதிரி தெரியுது போல, அதனால தான் எப்படினாலும் காரியத்தை சாதிக்கணும்னு இவங்க நினைக்கிறாங்க. ஆனால் நான் அப்படி கிடையாது, இந்த நிவின் யாரு எப்படிப்பட்டவன்றது தெரியாது, இத்தனை நாளாக நான் வந்து காவேரியை வந்து நினைச்சிட்டு இருந்த நிவின் ரொம்பவே நல்லவனா இருந்தேன், காவேரியோட குடும்பத்துக்கு எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை தடுத்து நிறுத்தணுன்ற நிவினா நான் இருந்தேன். ஆனால் இனி அப்படி இருக்க மாட்டேன், காவேரியோட குடும்பத்துக்கு பிரச்சனையே இல்லைனாலும் அவங்க சந்தோஷமா இல்லைனாலும் அந்த சந்தோஷத்தை நான் கண்டிப்பாக கெடுப்பேன், அப்படிப்பட்ட நிவினா தான் நான் மாற போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கோவிந்தன் என்னடா ஆச்சு உனக்குன்றாங்க. ஆமாப்பா பின்ன என்ன, அவங்க அவங்க வச்ச வேலைக்காரங்களா அவங்க கல்யாணம் பண்ணிக்கோனா நம்ம பண்ணிக்கணுமா, அதுவும் உருட்டி மிரட்டி ஒரு அக்யூஸ்ட் மாதிரி இல்லை கல்யாணம் பண்றாங்க, இது எல்லாத்துக்கும் சேர்த்து கண்டிப்பா அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோபத்துல இருக்காங்க நிவின். அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.